மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னவ சாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் புதன்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 22வது நாள். இன்று ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும்பொழுது ஆகஸ்ட் மாதம் 7வது நாள் 2024. இன்றைய தினத்தில் அதாவது காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை யமகண்டம். இன்று மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை ராகு காலம். இன்று காலை அதாவது 9:15 முதல் 10:15 வரை நல்ல நேரம். இன்று மாலை 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். சரிங்க, இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம் நிகழ்கிறது. ஆகையால் புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம், புதிய சுப காரியங்களை துவங்க வேண்டாம். இன்று இறைவனை மட்டும் பிரார்த்திப்பது நல்லது. பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இதற்கு பொருந்தும். சரிங்களா? சரிங்க, இன்றைய உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. இன்று கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு மற்றும் செவ்வாய் பகவான் இருவரும் இணைந்து ரிஷப ராசியில பிரவேசிக்கிறாங்க. கடகத்துல சூரியன் புதனும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிம்மத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கின்றார். கேது பகவான் கன்னியிலும், மீனத்தில் ராகுவும், கும்பத்தில் சனி பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிம்மத்தில் இன்று சந்திரன் பூர நட்சத்திரத்திலையும் பின்பு உத்திர நட்சத்திரத்தையும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அதனால சந்திரன் சிம்ம ராசியில இன்னைக்கு முழுமையாக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உள்ள ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி சந்திரன் சூப்பராகவே இருக்காரு. இன்று செவ்வாய் பகவான் எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா 2வது இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் தான் இருக்காரு. கூட குரு பகவான் இருக்காங்க. குரு மங்கள யோகத்துடன் இருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்னா உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மைகள் நடக்கும். அது மட்டுமா, குழந்தை பேரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்களா, அவங்களுக்கு இன்று சிகிச்சை பெற்றால் அதற்கு ஏற்ற நாளாக இன்று அமைகிறது. இன்றைய நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று பணவரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பங்கம் இல்லை. நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகளும் வீட்டில் நடக்கும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு அதாவது சந்திரன் ரொம்ப சிறப்பாகவே இருக்காருங்க. எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் தான் இருக்காரு. அது 4வது இடம்ன்றது நல்ல ஒரு விசேஷம் சொல்லலாம். இன்று உங்கள் ராசியிலேயே ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்கிறனால ஒரு தைரியம் உங்களுக்கு தானாகவே வரும். ஸோ நிறைய விஷயங்கள் தனியாக முயற்சி செய்யாத சில விஷயங்கள் எல்லாமே இன்றைய தினத்தில் ரிஷபராசி அன்பர்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு.
உங்களுக்கே ஒரு ப்ரௌடாக இருக்கக்கூடிய ஒரு நாளாகக்கூடிய தினமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் சுகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிப்பது மிக விசேஷம் சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சந்திரனும் சுக்கிரனும் இணைந்து இருப்பது மிக விசேஷம். அதனால் இன்று நீங்கள் ஒரு பார்க்கும்பொழுது ஒரு பொலிவாகவும் ஒரு உற்சாகமாகவும் ரொம்ப ஒரு பளிச்சுன்னு இருப்பீங்க. மற்றவர்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு பர்சனாக இன்றைக்கி நீங்கள் தெரிய போகிறீங்க. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்கள் ராசிக்கு சந்திரன் சுக்கிரன் இருவரும் உபஜயஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று தனஸ்தானத்தில் புதன் சூரியன் இவங்களா இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ ஆனால் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கடுமையாக இருப்பீங்க. கொஞ்சம் கடினத்தன்மையை குறைச்சிக்குங்க. கூடுமான வரை வாக்குவாதங்கள்லாம் வேண்டாம். பொறுமையாக சாஃப்டாக சில விஷயங்களை கையாளுங்கள். நிச்சயமாக தங்களுக்கு பல விதங்களிலும் ஏற்றுமை நிகழும். இன்று உங்களுடைய பேச்சால் பல விஷயங்களை வந்து நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு தினமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு. வியாபாரத்தில் வெற்றியும் மற்றும் உறவினர்களிடத்தில் நல்ல ஒரு நல்ல பெயரும் வருவதற்கு இன்று நல்ல சிறப்பாகவே இருக்குங்க. அரசியல்வாதிகள் என்று சொல்லக்கூடியவங்களுக்கு, அதாவது அரசியல் சம்மந்தப்பட்ட பொதுநல சைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு சந்திர பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்காரு. அதுவும் சுக்கிரனுடன் இணைந்து இருப்பது சிறப்புன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு, அதாவது எப்படின்னா பேச்சில் வந்து ஒரு இனிமை கூடும் சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உங்ககிட்ட இருக்கும். நடை, உடை, பாவனை என்று சொல்லுவாங்களா, எல்லாமே நல்ல விஷயமாகத்தான் இருக்கும். கவலை வேண்டாம். இன்றைய தினத்தில் தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருந்தாலும் பல விதங்களில் நன்மையை நிகழும் என்று சொல்லலாம். அதாவது தனஸ்தானத்துக்கு விரயஸ்தானம் என்று சொல்லலாம். உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலேயே இருப்பது விசேஷம்னே சொல்லலாம். அப்படின்னும் பொழுது நிச்சயமாக பண வரவு நிச்சயம் அதிகமாகவே இருக்கும். அதுவும் சேமிக்கக்கூடிய ஒரு நிலையும் இன்று உண்டாகும். ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து உங்கள் பிள்ளைகள் பேரில் வந்து டெபாசிட்டும் செய்வதற்கு இன்று சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கு. வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாரு? சூரிய பகவான். அவர் வந்து விரயஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகத்துடன், அதாவது புதனுடன் இணைந்து இருக்கின்றார். உங்கள் ராசியிலேயே இன்று சந்திரனும் சுக்கிரனும் இணைந்திருப்பது மிக விசேஷம்னே சொல்லாங்க. இன்று தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா, ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக இந்த ஜவுளி கடை, துணி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு காலகட்டம் சொல்லலாம். அதிகமான விற்பனையாளர், அதாவது விற்பனைகள் கூடும், வாடிக்கையாளர்கள் அதிகமாக அதிகரிக்கக்கூடிய சூழல் உண்டு. இன்றைய தினத்தில் சிம்மராசி அன்பர்களில் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் மிக சிறப்பாகவே இருக்கின்றார்.
பல விஷயங்கள்ல உங்களுக்கு ஏற்றுமை நிகழும்னு சொல்லலாங்க. எப்படின்னா அந்த கமிஷன்ஸ் லைனில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய தொகையை இன்னைக்கு கையில் வந்து கிடைக்க போகுது. அது மட்டுமா, உங்கள் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் ஒரு நல்ல சம்பள உயர்வோ அல்லது ஒரு பதவி உயர்வோ கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தாங்க. அவர் இருக்கக்கூடிய நிலை எங்கே தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் சூப்பராகவே இருக்காரு. கன்னிராசிக்கு தொடர்ந்து லாபஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம். உடன் புதாத்திய யோகம் என்று சொல்லக்கூடிய சூரியனுடன் இணைந்துள்ளார். இன்று சந்திரன் விரயஸ்தானத்தில் இருக்காருங்க, சுக்கிரனும் இருக்காங்க. ஸோ வந்து கன்னிராசியில சுபகிரகங்கள் விரயஸ்தானத்தில் உள்ளதால் நிச்சயமாக சுப செலவுகள் கிடைக்கலாம், உண்டாகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு புதிய காரியத்திற்காக நீங்கள் செலவு செய்வது, சுப காரியங்கள். இப்போ ஒரு முக்கியமான வீட்லேயே ஒரு பெட்டு வாங்கி போடுறீங்க, ஒரு ஃபோம் பெட்டு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா அது கூட ஒரு சுப செலவு தான், ஒரு சுகத்திற்காக கிடைக்கக்கூடிய ஒரு செலவாகாதுங்க. இது மாதிரி உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு செலவு உங்களுக்கு செலவு பண்ணிக்க போறீங்க. இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்களும் உங்களுக்கு அமையும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவானும் மிக சிறப்பாகவே இருக்கின்றார். அதனால் நிச்சயமாக நல்ல காரியத்திற்காக செலவு செய்வீர்கள். சுப செலவுக்கு இடம் உண்டு. அதே மாதிரி பண வரவில் நிச்சயமாக பங்கம் இல்லை, பணம் வந்து கொண்டே தான் இருக்கும், கவலை வேண்டாம். அதுவும் ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டு வழிகளில் தங்களுக்கு பணம் வரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் அவர் மிக சிறப்பு. இன்று சந்திரனுடன் சுக்கிரனும் இணைவதால் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு நிலை உண்டு. அதுவும் தந்தையார் வழி சொத்துக்கள் ஏதாவது லிட்டிகேஷன்ஸ்ல இருக்கு அப்படி இப்படின்ற மாதிரி இருந்துச்சுனாலும் அதை நீங்கள் பஞ்சாயத்து வாயிலாகவோ அல்லது வந்து ஒரு சமரச அமைப்பு மூலியமாகவோ தங்களுக்கும் நல்ல ஒரு சாதகமான பலன்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. உங்களுடைய தனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் அவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து உள்ளார். அவ்வாறு இருக்கனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கறச்ச தனஸ்தானத்தை வர பார்க்குறாருங்க. ஸோ தன் வீட்டை பார்ப்பது மிக விசேஷம்னே சொல்லலாம். அந்த வகையிலே துலாம் ராசி அன்பர்களுக்கு பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். மற்றும் ஒரு பெரியவருடைய ஆசீர்வாதமும் மகான்களுடைய ஒரு மரியாதையும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய நட்பு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாரு? செவ்வாய் பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலை எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து கலத்திர ஸ்தானத்துல வீட்டிருக்கிறார்கள். செவ்வாயும் அடுத்தது யார் கூட இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்காங்க. குரு மங்கள யோகத்துடன் உங்கள் ராசியை அவர் நோக்கின்றார். அப்படி இருக்கும்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு தைரியமும் ஒரு பராக்கிரமமும் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உடல்நிலை மிக சிறப்பாகவே இருக்குங்க. அதாவது ஹெல்த் வைஸில் வந்து ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். அதுவும் பெற்றோர்கள் வயதான அந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடியவங்க, அதுவும் பெண்களுக்கு அந்த கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி என்ற பிரச்சனைகள் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா இன்று உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உருவாகும். வெடுக்குன்னு இருக்கா அப்படின்வாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லாயிருக்கும். அது மட்டுமா அவங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் மிக சிறப்பாகவே இருக்கின்றார். இதனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கறச்ச, அதாவது வீட்டில் வந்து விசேஷங்கன்னுவாங்களே, நல்லபடியாக ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கலாம். அல்லது வந்து உங்கள் குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நிச்சயதார்த்தம் நடக்கலாம். இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அவர் உப ஜெயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்ரு ஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இன்று சந்திரனுடைய நிலையும் பார்த்தீங்கன்னா மிக அருமை என்று சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தில் உள்ளார். பாக்கியம் என்றாலே பெரிய ஒரு விஷயம். அந்த பெயரிலேயே பாக்கியம் உள்ளது. ஏன்னா சந்திரன் இருக்கக்கூடிய நிலை, அதுவும் சுக்கிரனுடன் இணைந்து இருப்பதால் நிச்சயமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு பெரிய அளவில் யோகம் உண்டு. நல்ல வாழ்க்கை நிலை உயரும். தாங்கள் நினைத்த சில காரியங்கள் வெற்றி பெறும். அதே மாதிரி திருமணமாகாதவர்கள் மற்றும் மறுமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வரன் கிட்டும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு பிடித்த நபரை சந்தித்து பேசுவீர்கள் மற்றும் பழைய நினைவுகளை அசை போடுவீர்கள். இன்றைய தினம் பண வரவு சம்பந்தப்பட்டவற்றில் கவலையே வேண்டாம். நிச்சயமாக பெரும் தொகை உங்களுக்கு கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலத்துடன் தனஸ்தானத்தில் உள்ளார். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச கொஞ்சம் அதாவது சில அலைச்சல்கள் வரலாம். கொஞ்சம் உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நீர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் மிகவும் கவனம் தேவை. அதாவது பார்த்திங்கன்னா சைனஸ், ஆஸ்மா, வீசிங் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கொள்வது நல்லது. இன்று பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பங்கமும் இல்லை. இன்றைய தினத்தில் மகர ராசி அன்பர்கள் நீங்கள் நினைத்ததை முடித்து காட்டக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். இதுவரை இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் உங்களுக்கு கையில் கிடைக்கும். இன்றைய தினம் அதாவது கலைத்துறையினருக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். தங்களுக்கு வாய்ப்புகள் குவியும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. அதாவது சந்திர பகவான் மிக சிறப்பாகவே இருக்கிறனால் பல விதங்களிலும் தங்களுக்கு முன்னேற்றங்கள் நிகழும். கவலை வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் வியாபாரம் செய்பவர்கள் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள், அதே மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணக்கூடிய கும்பராசிகள், ஐடி லைனில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். நல்ல ஒரு விசேஷத்துடன் இன்று ஆரம்பிக்கலாம். இன்றைய தினத்தில் பல்வேறு விதங்களிலான பெரிய பெரிய நட்புகள் என்று சொல்லுவாங்களே, விஐபியோடைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். அவங்க உங்களுக்கு உதவுவார்கள். அடுத்த நிலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கும்பராசிக்காரர்களுக்கு செல்லக்கூடிய நிலை உண்டு. பொதுநல வாழ்வில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கும் இன்று ஒரு புதிய விஷயங்கள் உங்களுக்கு தென்படும். அதன் வாயிலாக உங்களுக்கு, அதாவது உங்களுடைய தொண்டர்கள் மத்தியில் நல்ல ஒரு மரியாதை கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாரு? குரு பகவான் மிக சிறப்பாக இருக்கின்றார். அந்த குருவின் நிலையும் உபஜயஸ்தானத்தில் உள்ளது, மிக சிறப்பு என்று சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு குறிப்பாக அதாவது சந்திரனுடைய நிலை இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக மீனராசி அன்பர்களுக்கு பார்க்கும்பொழுது தம்பதிகளிடையே நல்ல ஒரு இணக்கம் உண்டாகும். அது மட்டுமின்றி வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புடையவர்கள் உங்களுக்கு நட்பாவார்கள். அவர்கள் வாயிலாக உங்களுக்கு பெரிய பெரிய விஷயங்களையே முடிக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். இன்று குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்களுக்கெல்லாம் அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும். இன்றைய தினம் ஆசிரியர்கள் அதாவது சுபிட்சம் பெறுவார்கள். பேச்சாளர்கள் மற்றும் பட்டிமன்றம் இதிலெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பெரிய வாய்ப்புகளும் இன்று கிடைப்பதற்கு சாதகமான ஒரு நாள் ஆக உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தொடர்வது அதாவது ஜோதிட தகவல்களை பற்றி சிலது நாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த ஜோதிட தகவலில் வந்து என்ன பேச போறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாங்க முக்கியமான ஒரு விஷயம், குலதெய்வத்தை பற்றின விஷயங்கள். குலதெய்வங்களை பற்றி நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்களும் சொல்லுவேன். அதுக்குண்டான ஒரு சில நெகட்டிவ் சைடும் நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். என்னங்க நீங்கள் குலதெய்வம் சொல்லிட்டு அதை பற்றி தப்பாக பேசுறீங்கன்னு நினச்சிக்காதீங்க. பொதுவாகவே மாதா பிதா குரு தெய்வம்ன்ற மாதிரி, குருன்ற மாதிரி மூணாவது இடத்துல வர மாதிரி குலதெய்வமும் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது பிதுர்களுக்கு அடுத்தபடியாக வரக்கூடியது இந்த காப்பாற்றக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறது இந்த குலதெய்வம் தான். ஏன் இந்த குலதெய்வம் வந்து ஒரு நெகட்டிவாக பேச போறேன்னு முதல்ல ஆரம்பிச்சேன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் யார் கும்பிடக்கூடாதுன்ற ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது. அது நான் சொன்னா என்னடா அது நீங்கள் எப்படி பேசுறீங்களே, என்னங்க குலதெய்வத்தை குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் தான் குலதெய்வம் என்ற ஒரு வார்த்தையே அதில் இருக்கே, நீங்கள் எப்படி நீங்கள் இது மாதிரி மறுப்பாக பேசுறீங்க, குலதெய்வமே ஆகாதுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றீங்கன்றது உங்களுடைய ஆதங்கள்லாம் எனக்கு புரியுது. ஆனால் உண்மையை தானே சொல்லி ஆகணும் இல்லையா? அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ குலதெய்வம்ன்றது நம்ம இது அப்பா அம்மா வந்து பித்திருக்கள் சொல்லுவாங்க, அவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க. நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா முன்னோர்களை வழிபடுறோம், அதை நம்ம பார்க்குறீங்க. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இது மாதிரி நாட்களில் வந்து மெயினாக நான் வந்து பித்திருக்களை ரொம்ப நல்லபடியாக வணங்குவோம். அது மட்டும் இல்லாமல் வருடா வருடம் அவர்களுக்கு சொல்லுவாங்களே தர்ப்பணம்லாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு உண்டான விஷயங்கள்லாம் செய்து முடிக்கிறது நம்முடைய ஒரு குல வழக்கம்னு சொல்லலாம். அதே மாதிரி தாங்க இந்த குலதெய்வத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே தவறாமல் குலதெய்வத்தை வந்து கும்பிடுங்க. குலதெய்வத்திற்கு வந்து பொங்கலிட்டு வழிபடுவது மிக விசேஷம்னு சொல்லுவாங்க. மகா சிவராத்திரி ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் என்று சொல்லுவாங்க குலதெய்வத்திற்கு. சரி, ஏன் குலதெய்வம் வந்து ஒரு சிலருக்கு ஆகாதுன்ற விஷயங்கள் தான் இப்போ பேச போகிறேங்க. எப்படின்னா அது உதாரணப்படுத்தி தான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். என்ன காரணம்னா, முதல்ல அந்த சப்ஜெக்ட் வந்து நிறைய பேருக்கு புரியாது. எடுத்தோன்னா வந்து ஏன் குலதெய்வம் தானே முக்கியம், குலதெய்வத்தை வந்து நீங்கள் ஏன் கும்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாரையும் நான் சொல்ல வரல. ஒரு சிலருக்கு குலதெய்வங்கள் ஆகாது அப்படின்ற விஷயங்கள் தான் நான் சொல்கிறேன். அது வந்து எப்படி கண்டுபிடிக்கலான்றதும் ஜாதகத்திலேயே சொல்லிடலாம். இப்போ நான் வந்து ஜாதகம் பார்த்து நிறைய பேர் சொன்னேன், எங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் அந்த ஜாதகம் பார்த்துட்டு, சரி உங்கள் அம்மா வந்து குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்துட்டு அப்புறம் இறந்தாங்களா ஒரு மாதம் 2 மாதத்துல அப்படின்னு. ஆமாங்க மேடம், எப்படி கரெக்டாக சொன்னீங்க, குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்த 1 மந்த்தில் தான் இறந்தாங்கன்னு சொன்னாங்க. ஸோ வந்து அப்போ வந்து ஒரு சிலருக்கு அந்த குலதெய்வங்கள் வேலை செய்யாது, நல்லது செய்யாதுன்ற விஷயம். ஸோ அது வந்து நீங்கள் இந்த குலதெய்வத்தை பற்றி நான் சில இன்னும் நிறைய விஷயங்கள் பேசணும்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியறதுக்காக சொல்ல வரேன். இப்போ ஒரு குடும்பத்திலே இருக்கோங்க, எங்கள் குலத்தை காக்கக்கூடியது யார்? பேரண்ட்ஸ், அப்பா அம்மா தான் நம்ம குழந்தைங்கள பார்த்துப்பாங்கன்றது உங்களுக்கு தெரியும். சில அப்பா அம்மாக்கள் தவறு செய்கிறார்கள் என்பது தெரியும். நிறைய பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க, டிவியில் பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் வந்து தந்தையே இப்படி செஞ்சுட்டாரு, தந்தையே கொலை பண்ணிட்டார், தந்தையே சில விஷயம் செய்கிறாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்பயே தந்தை நல்லது தானே செய்யணும், ஏன் கெடுதல் செஞ்சாங்க, தன்னுடைய குழந்தைய வந்து அவங்களே வெட்டி போட்டாங்கன்ற விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் வந்து தூக்கிட்டு போய் கணத்தில் போட்டாங்கன்ற விஷயங்கள் செய்திகளை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஒரு தந்தை வந்து ஒரு குழந்தைக்கு ரொம்ப அருமையாக சொத்துக்களை எழுதி வைக்கிறதும், மறு குழந்தைக்கு வந்து சுத்தமாக படிக்க, அதாவது கான்வென்ட்ல சேர்க்காம, அதை சொல்லுவாங்க இல்லையா, எந்த அளவுக்கு அதாவது எந்த அளவுக்கு கீழ்த்தரம், அதாவது சின்ன பாகுபாடு சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறவங்களும் இருக்காங்க. அப்போ பெற்றோர்களே இருக்கும்போது என் குலதெய்வம் இருக்காதா? என்ன கேட்டால் மாதா பிதா தான் முதல் கடவுளே, அப்புறம் தான் எனக்கு குலதெய்வமே நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு பெற்றோர்கள் வந்து அவ்வளோ புனிதமானவர்கள், அவங்க தான் நம்மளுடைய இரு கண்கள் சொல்லுவோம். ஸோ அதுலேயே அந்த இரு கண்களில் ஒரு கண் வந்து தவறு செய்வதும் இருக்குன்றதை நம்ம கவனிக்கும் பொழுது ஏன் குலதெய்வத்துக்கும் அந்த விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது? நிச்சயமாக இருக்குங்க. எப்படின்னா அந்த நம்ம ஜாதகத்திலேயே குலதெய்வம்னு ஒரு ஸ்தானங்கள் இருக்கு.
அந்த ஸ்தானாதிபதி எங்கே இருக்கிறார், பகையாக பெற்றிருக்கிறாரா, நீச்சம் பெற்றிருக்கிறாரா, அவர் நமக்கு எதிரி ஸ்தானத்தில் இருக்காரா, இது மாதிரியான விஷயங்களை கொண்டு தான் நம்ம வந்து குலதெய்வம் நமக்கு ஆகும் ஆகாதுன்ற விஷயத்த சொல்ல முடியும். சரிங்க, இன்னும் ஒரு உதாரணம் கூட சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் இன்னும் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்ல வரேன். நிறைய பேர் கூட இது எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் இது மாதிரி பேசுனதுக்கு கூட. ஏன்னா நிறைய பேர் கோவிலுக்கு போயிருக்காங்கல்ல, நீங்கள் பத்திரிகையில் பார்த்து பேப்பரில் பார்த்து நிறைய விஷயங்கள்ல குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது குடும்பத்துடன் சாவு அப்படின்றது நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். ஏன் கடவுள் ஏன் காப்பாற்றலை சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களுக்கு அது ஆகாதுன்றது ஒரு விஷயம் இருக்கு. அது மாதிரி சில விஷயங்கள்லாம் ஜாதகத்துலேயும் இருக்குன்றதுக்காக தான் சொல்ல வரேன். சில பேர் இந்த கோயிலுக்கே போகாதீங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஏன் அது மாதிரி சொல்றாங்கன்னா, இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த கோவில் செட் ஆகாதுன்றது கூட இருக்கு. அந்த கோயில் இப்போ வந்து ஒரே கடவுள் தாங்க, நல்ல கடவுள் தான். எல்லாரும் முருகர் வந்து கெட்டவர் சொல்லுவாங்களா? நல்லவர் தான். அதே முருகர் கடவுள் வந்து ஒருத்தருக்கு அந்த கோயில் போயிட்டு வந்தாலே பிரச்சனை வந்துடும் வீட்டில். ஒரு சிலர் அதுதான் குலதெய்வமாக இருக்கும், போய் நல்லா சப்போர்ட்டாக இருக்கும், போயிட்டு வந்தால் தான் நல்லது நடக்கும்ன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது நம்ம அப்போ கோயிலுக்கு போகக்கூடாதுன்றீங்களா அப்படின்றதெல்லாம் நான் சொல்லலை, தவறாக சொல்லலை. நான் என்னோட பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஜாதகத்தில் நல்லபடியாக நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஒரு சில ஜாதகர்களுக்கு குலதெய்வம் செட் ஆகாது அப்படின்ற விஷயம் இருக்குது. அது வந்து ஜாதகம் பார்த்து நாங்கள் பார்த்து சொல்லிடுவோம், இவங்களுக்கு குலதெய்வத்திற்கு போயிட்டு வராதிங்கன்ற, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு. ஏன் போகலன்னு கூட சண்டை பிடிப்பேன். போயிட்டு வாங்க, போயிட்டு வந்தால் தான் உங்களுக்கு அடுத்த விஷயமே நகரும் அப்படின்னு நான் சொல்லுவேன். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு வராதிங்க, அங்கே போகாதீங்கன்னே சொல்லிடுவேன். தயவு செஞ்சு அந்த கோயில் போகாதீங்க, இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்கன்னே சொல்லிடுவேன். அதே மாதிரி ஜாதகப்படி நமக்கு அதிர்ஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்குது, அதை கும்பிடுங்கன்னு சொல்லுவேன் பார்த்துட்டு. சரி, இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குங்க. சரி, இது மட்டுமா அப்படின்னு பார்க்குறச்ச ஒரு சில ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வம் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன பண்ணுன்னா அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் வேலை போயிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் பிரச்சனைகள், துர்மரணங்கள் இது மாதிரி நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் நல்லா தாங்க இருந்தோம், ரெண்டு பேருமே நல்லா சம்பாரிச்சோம் பண்ணோம், திடீர்னு ஒரு காலகட்டத்தில் எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வேலை போயிடுச்சு அப்படின்றாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அவங்க ஜாதகத்தில் பார்ப்பேன் குலதெய்வம் சப்போர்ட் பண்ணுதான்னு. பார்த்தா சப்போர்ட் ஆகலைன்னா நான் கேட்பேன், நீங்கள் எதாவது அந்த கோயிலுக்கு கீழே போயிட்டு வந்தீங்களா, ஏதாவது பொங்கலுக்கு? ஆமாங்க, எனக்கு வேலை கிடச்சிச்சு, நல்லா சம்பாதிக்கிறேன், என் பொண்டாட்டி வேலை கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவளுக்காக போனேங்க.
போனதுக்கு அப்புறம் தாங்க இது மாதிரி ஆச்சுன்னாங்க. அவளுக்கும் போச்சு, எனக்கு உள்ள வேலையும் போச்சு அப்படின்னாங்க. அப்படின்னும் போது அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்குறச்ச அது உங்களுக்கு ஆகாது அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அதான் அதுக்கு தான் இதை விட என்ன உதாரணம் சொல்கிறது, பெத்த அம்மா அப்பா வந்து ஒரு குழந்தைக்கு நல்லது செய்யறோம், ஒரு குழந்தைக்கு தப்பாக பார்த்துக்கிறாங்க, பார்த்துக்கல அப்படின்றாங்கல்ல, சொல்லுவாங்க இல்லையா? இப்போ ரெண்டு மருமகள் இருந்தாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இவர் எங்கள் அம்மா அப்பாவுக்கு பெரிய பையன்தான் பிடிக்கும், சின்ன பையனே பிடிக்காது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் அந்த பெரிய பொண்ணு சொல்லும், மருமக சொல்லும், என் வீட்டுக்காருக்கு ஒன்றுமே அவங்க செய்யலை, எல்லாம் சின்ன பையனுக்கு தான் போய் கொடுக்குறாங்க, சின்ன பையன் தான் அவங்க உசுறு, சின்ன பையனோட குழந்தை தான் பேரம்பேத்தியாக நினைக்கிறாங்க, எங்கள் குழந்தைங்களுக்குலாம் ஏற்றி வச்சு சாப்பாடு போடுறாங்க வீட்டுக்கு போனால் அப்படின்னு நான் பேசுறது நான் கேட்டிருக்கேன். இதெல்லாம் நான் சும்மா சொல்லலை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி தாங்க குலதெய்வம் விஷயத்துலையும் நமக்கு குலதெய்வம் சத்ருஸ்தானத்தில் இருந்தால் நிச்சயமாக அவர் சத்ருவாகத்தான் இருப்பார் என்பதுதான் என்னுடைய வாதம். அது மாதிரி இருக்கனா நம்ம குலதெய்வங்கள் கும்பிடும்போது கூட நமக்கு குலதெய்வம் செட் ஆகுமா செட் ஆகாதான்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து கோயிலுக்கு போகணும் வரணுன்ற விஷயம்லாம் இருக்குது. அதாவது நீங்கள் கேட்கறது புரியுதுங்க. அப்போ நாங்கள் எந்த கடவுளை தான் கும்பிட்றது அப்படின்றது, ஏன்னா குலதெய்வத்தையே வேணான்னு சொல்கிறீங்களே, அப்போ இந்த நான் என்னென்னா எல்லாருக்கும் வேணான்னு நான் சொல்லலை, அதுதான் குறிப்பிட்டு நோட் பண்ணிக்கிங்கன்னு சொல்கிற விஷயம். எல்லாருக்கும் குலதெய்வம் வந்து செட் ஆகாதுன்னு நான் சொல்லவே இல்லை, ஒரு சிலருக்குத்தான் செட் ஆகாதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த ஒரு சிலருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த டவுட் வரும்ல, வேற என்ன பண்ணலாங்க, எந்த சாமியை கும்பிட்றது, என்ன செய்யலாம் அப்படின்ற விஷயத்துல அவங்கவுங்க ஜாதகத்தில் வந்து இஷ்ட தெய்வம்னு ஒரு பாக்கியஸ்தானம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. பாக்கியம்னாலே என்னதுங்க, பெரிய ஒரு நல்ல விஷயம். ஸோ சில ஸ்தானங்கள்லாம் இருக்குது, திரிகோண ஸ்தானங்கள், கேந்திர ஸ்தானங்கள், இப்படி ஜாதகத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து தெய்வ அனுகூலம் தரக்கூடிய ஒரு ஸ்தானங்கள் இருக்குது. அந்த அனுகூலம்னா அது நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதாவது இப்போ நம்ம அப்பா ஹெல்ப் பண்ணாட்டினா மற்றவங்க ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, யாராவது ஒருத்தவங்க உதவி பண்ணுவாங்கல்ல, புரியுதுங்களா? அதே மாதிரி தான் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களால் லாபங்கள், மற்ற தெய்வங்களால் நன்மைகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. மற்ற தெய்வங்கள் அப்படின்னும் போது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, குலதெய்வங்கள் வேறையாக இருக்கும். பா நான் முருகரை கும்பிட்டேங்க, எனக்கு இது நடந்துச்சுங்க, பழனிக்கு போயிட்டு வந்தாங்க, மொட்டை அடிச்சோங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எனக்கு அந்த முருகர் தாங்க காப்பாத்துறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு குலதெய்வம் வேறையா இருக்கும். ஆனால் அவங்க கும்பிட்றது முருகரை மட்டும் கும்பிடுவாங்க, பழனி கரெக்டாக போயிட்டு வந்துடுவாங்க. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், எவ்வளவோ கோயிலுக்கு போவாங்க, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. அவங்களுக்கு இஷ்ட தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லையா, இது மாதிரி வந்து ஒர்க் அவுட் ஆகும். அது அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஸ்தானத்தில் அந்த கடவுள் இருப்பார். ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் தானே.
கிரகங்களின் அடிப்படையில் தான் கடவுளை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அந்த கிரகங்களை வைத்துத்தான் நம்ம வந்து நல்ல நமக்கு எது சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகமோ அந்த கிரகத்துக்குரிய கடவுளை கும்பிட்டா போதும். சிம்பிள், இவ்வளோதான் விஷயம். நீங்கள் பெருசாலாம் வந்து கடவுளை கண்டுபிடிக்கணுன்ற அவசியமே இல்லை. எல்லா 9 கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கடவுள் இருக்கு. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா சந்திரன் நல்லா இருக்குன்னா அம்மன் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு ரிஷபராசி அன்பர்கள் பாருங்களேன், சந்திரன் உச்சமாக இருக்கும், அவங்களும் அம்மன் கூடவே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு இது இருக்கும் அவங்களுக்குலாம் வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருப்பாங்க பார்க்கறதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு அவர்களுக்கு மிக சிறப்பாக உதவி செய்யும். இது உதாரணத்துக்கு சொல்லுவாங்க. இது மாதிரி வந்து அவங்கவுங்க ஜாதகத்திலேயே இது வந்து நான் வெறும் ராசிக்கே அப்படி சொன்னேன். இப்போ லக்னத்தை வைத்து கொண்டு எந்த கடவுள் நமக்கு வந்து செட் ஆவாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஜாதகத்தை பார்த்துட்டு அதற்குண்டான கடவுளை வந்து நீங்கள் கிரகங்கள் நமக்கு பாசிட்டிவாக இருக்கும், அதற்குண்டான கடவுளை நம்ம வழிபட்டால் நிச்சயமாக நல்ல பலன்களை கிடைக்குங்க. சரிங்களா? நல்ல பலன்கள் என்னன்னா எந்தாவது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு வச்சுக்கோங்க, நல்ல சுப காரியங்கள் செய்யணும்னா அந்த சுவாமி கிட்ட வேண்டிட்டு வாங்க, நிச்சயமாக நடக்கும். அந்த கடவுளுக்கு போயிட்டு இப்போ வந்து உதாரணமாக வந்து முருகருக்கு வந்து மொட்டை அடிக்கிற பழக்கம் இருக்கும், திருப்பதி பெருமாளுக்கு வந்து மொட்டை அடிக்கிற பழக்கம் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு கும்பிடுவாங்க. ஒரு சில அம்மனுக்கு அம்மன் வழிபாடும்போது ஆடி மாதம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், கூழ் ஊற்றுவாங்க. அப்புறம் வந்து இந்த கருவாட்டு குழம்பு செய்வாங்க. நான் வெஜிடேரியன் கொடுக்கக்கூடிய கடவுள் கூட இருக்குது, உங்களுக்கே தெரியும். முனீஸ்வரருக்கெலாம் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தான் படையல் செய்வாங்க இதெல்லாம். அப்போ வந்து அதுக்காக வந்து கடவுளுக்கு வந்து இது செய்யக்கூடாதுன்றதெல்லாம் இல்லை, இது மாதிரியும் இருக்குன்ற அவங்கவுங்க ஜாதகப்படி அப்படின்னும் போது அந்த கடவுளை நீங்கள் கும்பிட்டால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தருவாங்க அப்படின்றது இருக்குது. அதனால வந்து நமக்கு இஷ்ட தெய்வங்கள் இப்போ பெருமாள் கும்பிடலாம் ஒரு விஷயம். அது இன்னொருத்தர் ஒரு சிலருக்கு வந்து சிவன் வந்து ரொம்ப லக்கியாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு அப்பா சிவன் தான் எனக்கு எல்லாமே அப்படின்றவங்க இருக்காங்க. அவரை தவிர யாருமே இல்லை அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ஐக்கியமாயிடுவாங்க. சிவனை நினச்சி அப்படியே அது ஒரு பேரானந்தங்க அவரை நினச்சாலே அப்படின்றது நான் சொல்கிறது கேட்டிருப்பீங்க. திருவாசகம் படிப்பாங்க. இப்படியெல்லாம் கடவுளை வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சஷ்டி கவசம் படிக்காமல் வெளியே போக மாட்டாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா இது குலதெய்வங்கள் கிடையாது. இதெல்லாம் அவங்கவுங்க ஜாதகப்படி அவங்களுக்கு ஒரு இஷ்ட தெய்வம், ஒரு லக்கியான கடவுள் அப்படின்வாங்க இல்லையா? அது மாதிரி நமக்கு வந்து ஜாதகத்தை பார்த்து எந்த கடவுளை கும்பிடலாம் என்ற ஒரு விஷயத்த நம்ம நிச்சயமாக பார்த்துக்கலாங்க. அதுக்கு ஜாதகம் வேணும், உங்களோட ஜாதகம் வேணும், பார்த்தா தான் சொல்ல முடியும். சரிங்களா? இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.